மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்திய நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. அகமதாபாத்தில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளை ஏற்றி சென்ற ஒரு விமானம் மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு உள்ளாகி இருக்குது. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அந்த விபத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன நடந்ததுங்கிறத பார்த்துருவோம். குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட் இருக்குதுங்க. இந்த ஏர்போர்ட்ல ஏர் இந்தியாவுக்கு சேர்ந்த ஒரு விமானம் இருக்கு. அந்த விமானத்தினுடைய பெயரு A I one seventy one அப்படிங்கிறது இந்த விமானத்தினுடைய பெயரு. இந்த விமானம் போயிங் செவன் எயிட் செவன் அப்படிங்கிற ஒரு ரகத்தை சேர்ந்த விமானங்க. இந்த போயிங் செவன் எயிட் செவன் அப்படின்னா என்னங்கிறத பத்தி இந்த வீடியோவோட கடைசியில நான் சொல்றேன். இந்த விமானம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரியா மத்தியானம் ஒன்று பதினேழு மணி அளவுல நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்ல இருந்து லண்டனுக்கு கிளம்பி இருக்குதுங்க. ஆக்சுவலி இந்த விமானம் எங்க போகணும்னா லண்டன்ல இருக்கக்கூடிய கிட்வாட் அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ இந்த விமானம் இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த விமானம் பார்த்துட்டீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து அறுநூத்தி இருபத்தி ரெண்டு அடி உயரத்துல பறந்துட்டு போயிருக்குதுங்க. ஸோ பறந்துட்டு போன விமானம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கட்டுப்பாட்டை இழந்து மெகானி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு சொந்தமான ஹாஸ்டல் மேல போய் விழுந்து மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு பிளைட்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் இருந்திருக்காங்க. ஸோ இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் இருக்கக்கூடிய இந்த ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்து அந்த மெகானி அப்படிங்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையை சார்ந்த ஒரு ஹாஸ்டல் மேல விழுந்திருக்குதுங்க. இந்த விமானம் எப்படி இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, இந்த விமானம் டேக் ஆஃப் ஆனதும் அடுத்த பத்தாவது நிமிஷத்துல இந்த விமானத்தினுடைய இன்ஜின்ல ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டு இருக்குதாமா. ஸோ அந்த கோளாறின் காரணமா பைலட்னால இந்த விமானத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிருக்குது. அதனால இந்த பைலட் என்ன பண்ணியிருக்காராமா, ஃபிளைட்டை கீழே தரையிறக்க முயற்சி பண்ணியிருக்காராமா. பட் ஒட்டுமொத்த ஃபிளைட்டுமே அவரோட கண்ட்ரோல்ல இல்லாதனால அந்த ஃபிளைட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல் மேல மோதி அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாயிடுச்சாங்களாமா. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த விமானம் விபத்துக்குள்ளானதுக்கு முக்கியமான இன்னொரு ஒரு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே வரும் பொழுது அங்க ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு பில்டிங்கை எழுப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செவுரு இருந்திருக்குது. அந்த செவுத்து மேல இந்த விமானத்தினுடைய பாகங்கள் மோதி இருக்குங்களாமா. ஸோ அந்த பாகங்கள் எல்லாம் அந்த செவுத்து மேல மோதுனங்காட்டி தரையிறங்கும் பொழுது ஸோ விமானம் அப்படியே கீழே கட்டுப்பாட்டை இழந்து கீழே வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு செவுரு இருந்திருக்கு. அந்த ஸோ அந்த செவுத்துக்கு மேல பறக்கும் பொழுது அதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் அந்த செவுத்து மேல அடிச்சு அப்படியே ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே பழுதடைஞ்சு அந்த ஃபிளைட்டே ஒட்டு மொத்தமாக கீழே விழுந்து மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டு மொத்தமாவே அந்த ஃபிளைட்டு மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு ஆளாகி இருக்குதுங்க. இந்த ஒரு ஃபிளைட்ல மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் இருந்திருக்காங்களாமா. அதுல பாத்தீங்கன்னா பிரிட்டனை சார்ந்த பயணிகள் மட்டுமே ஐம்பத்தி இரண்டு பயணிகள் இதில் இருந்திருக்காங்களாமா. இது மட்டும் இல்ல, அந்த பிளைட்ல பாத்தீங்கன்னா குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் டிராவல் பண்ணியிருந்திருக்காரு. அவரும் இந்த விபத்துக்கு ஆளாயிட்டாரு. அவர் பாத்தீங்கன்னா குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சி அமைச்சிருக்காரு. அவரு லண்டன்ல இருக்கக்கூடிய தன்னுடைய மகனை பார்க்கணும் அப்படிங்கறக்காக இந்த ஃப்ளைட்டில் அவர் ஏறி டிராவல் பண்ணியிருக்காரு. ஃப்ளைட்டு ஒரு ஹாஸ்டல் மேலே மோதிச்சு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சார்ந்த ஒரு ஹாஸ்டலு. இந்த ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மதிய டைம்ல உணவுக்காக அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ஒரு மெஸ்ஸுக்கு வந்திருக்காங்க. மெஸ்ஸுக்கு வந்து சாப்பிட்டு இருந்த டைம்ல தான் இந்த ஃப்ளைட்டு கரெக்டாக அந்த ஹாஸ்டல் மேலேயே விழுந்திருக்குதுங்க. அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனதும் அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பன்னெண்டு தீயணைப்பு வாகனங்கள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஃப்ளைட்டோட விபத்துல சிக்கிய மக்களை காப்பாத்துறதுக்காக கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் கொண்ட ஒரு தேசிய பேரிடர் மீட்பு பணி அங்க வந்திருக்குது. தற்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு விபத்துல இருந்து நூத்தி முப்பத்தி இரண்டு மக்களை வந்து காப்பாத்திருக்காங்களாமா. அதுல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இறந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் தகவல் இது வரைக்கும் இன்னும் வெளியாகல. இப்போ வரைக்கும் அந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, பல நாடுகள் இந்த ஒரு விபத்தை பத்தி சொ என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கண்டிப்பா அந்த விபத்துக்கு உங்களுக்கு உதவி செய்வோம். இந்த விபத்துக்கு நிறைய நாடுகள் தங்களுடைய வருத்தங்களையும் தெரிவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பிஜேபி சேர்ந்த அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதே மாதிரி குஜராத்தை சேர்ந்த அமைச்சர்களும் அந்த விபத்து நடந்த இடத்துக்கு நேரடியாக பார்வையிட போயிருக்காங்க. நான் இந்த வீடியோக்கு முன்னாடி போயிங் செவன் எயிட் செவன் அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லியிருப்பேன். இந்த விமானத்தினுடைய ரகம் வந்து போயிங் செவன் எயிட் செவன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். போயிங் செவன் எயிட் செவன் அப்படிங்கிறது என்னன்னா, போயிங் அன்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குதுங்க. இது வந்து அமெரிக்கன் கம்பெனி. அது மட்டும் இல்லை, இது ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி. இந்த கம்பெனியோட வேலை என்னன்னா ஏரோப்ளைன் தயாரிக்கிறது, ஹெலிகாப்டர் தயாரிக்கிறது, அது மட்டும் இல்லை சேட்டலைட்டுக்கெல்லாம் தயாரிக்கிறது. இந்த கம்பெனியோட வேலையே அதுதான். கம்பெனி தயாரித்த ஒரு விமானம் தான் போயிங் செவன் எயிட் செவன் அப்படிங்கிற ஒரு விமானம். இந்த விமானத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு ரகம் இருக்கு. போயிங் செவன் எயிட் செவன்ல எயிட் ஒன்று, போயிங் செவன் எயிட் செவன்ல நைன் ஒன்று, போயிங் செவன் எயிட் செவன்ல டென் ஒன்று, மொத்தம் மூணு வகை இருக்குதுங்க. இந்த Boeing seven eight seven eight பார்த்துட்டீங்கன்னா மொத்தம் ஒரு இரநூத்தி பத்து பேர் பேசஞ்சர்ஸ் வந்து அதில் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி போயிங் செவன் எயிட் செவன் நைன்ல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு போகக்கூடிய விமானம். அதே பார்த்தீங்கன்னா போயிங் செவன் எயிட் செவன் டென்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேசஞ்சர்ஸை ஏற்றிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு விமானம். இந்த மூணு வகையில ஏதோ ஒரு வகையை சேர்ந்தது தான் இந்த ஏஐ ஒன் செவன்டி ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு விமானம். சரி மக்களே, அங்கே நடந்த அந்த விபத்துக்காக நம்மளுடைய வருத்தங்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்போம். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.